வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த பதிவுல நாம பார்க்க போற தகவல் ஐஓபி இந்தியன் ஓவர்சீஸ் பாங்கோட வைப்பு நிதி திட்டங்களும் அதுக்கான வட்டி எவ்ளோ தராங்க அப்படிங்கிற முக்கியமான தகவல். தகவலை தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலேன்னா உடனே பண்ணுங்க ப்ளீஸ். வாங்க ஐஓபியோட ஃபிக்ஸ்ட் டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் ரேட் பத்தி பார்க்கலாம். ஐஓபி பாத்தீங்கன்னா சென்னையை தலைமை இடமா கொண்டு செயல்படுற வங்கி. அதனால அவங்களுக்கு தமிழ்நாடு மற்றும் தென்னிந்தியால நிறைய கிளைகள் இருக்கு. அதனால ஈஸியா அவங்க கிட்ட போய் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் வைப்பு நிதி திறக்கலாம். ஐஓபி மூத்த குடிமக்களுக்கும், அதாவது அறுபது வயது மேற்பட்டவர்களுக்கும், மிக மூத்த குடிமக்களுக்கும், அதாவது எண்பது வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கும் பொது மக்களை காட்டிலும் அதிகமா வட்டி தராங்க. எண்பது வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு எஸ்பிஐ கூட அதிக வட்டி தரது இல்லைனா பாத்துக்கோங்க. வங்கி ஏழுலேருந்து பதினாலு நாள் வைப்பு நிதிக்கு வட்டி நாலு சதவிகிதம் தராங்க. பதினைந்திலிருந்து இருபத்தொன்பது நாட்கள் மற்றும் முப்பத்திலிருந்து நாற்பத்தைந்து நாட்கள், நாற்பத்தாறு முதல் அறுபது நாட்கள் வைப்பு நிதிக்கு வட்டி நாலரை சதவிகிதம் தராங்க. இதுவே அறுபத்தொன்னு முதல் தொன்னூறு நாட்கள் வைப்பு நிதிக்கு வட்டி நாலேகால் சதவிகிதம் தராங்க. தொண்ணூத்தொன்னு முதல் நூற்றிருபது நாட்கள் வைப்பு நிதிக்கு நாலே முக்கால் சதவிகிதம் வட்டி தராங்க. நூற்றிருபத்தொன்னு முதல் நூற்றெழுபத்தொன்பது நாட்கள் வைப்பு நிதிக்கு வட்டி நாலேகால் சதவிகிதம் தராங்க. நூற்றெண்பது முதல் இருநூற்றிருபத்தொன்பது நாட்கள் வைப்பு நிதிக்கு வட்டி ஐந்தே முக்கால் சதவிகிதம் தராங்க. இருநூற்றெழுபது நாட்கள் முதல் ஒரு வருடத்துக்கு குறைவான வைப்பு நிதிக்கு வட்டி ஐந்தே முக்கால் சதவிகிதம் தராங்க. ஒரு வருடம் முதல் ரெண்டு வருடத்துக்கு குறைவான வைப்பு நிதிக்கு வட்டி ஏழு புள்ளி ஒரு சதவிகிதம் தராங்க. நானூற்றி நாற்பத்து நான்கு நாட்கள் ஸ்பெஷல் டெபாசிட் வைப்பு நிதிக்கு வட்டி ஏழு புள்ளி மூணு சதவிகிதம் தராங்க. இதுதான் இவங்க தர்ற அதிகபட்ச வட்டி விகிதம். ரெண்டு வருடம் முதல் மூன்று வருடத்துக்கு குறைவான வைப்பு நிதிக்கு வட்டி ஆறு புள்ளி எட்டு சதவிகிதம் தராங்க. மூன்று வருடத்துக்கு மேற்பட்ட வைப்பு நிதிக்கு வட்டி ஆறரை சதவிகிதம் தராங்க. என்ன நேயர்களே, ஐஓபி வங்கியோட பொது மக்களுக்கான ஃபிக்ஸ்ட் டெபாசிட் வட்டி விகிதம் பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மூத்த குடிமக்களுக்கும் மற்றும் மிக மூத்த குடிமக்களுக்கும் எவ்ளோ வட்டின்னு இன்னொரு பதிவுல பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.